Surprise!
பெண்ணே, நான் கோபப்பட்டாலும் என்னை வெறுத்து விடாதே, வேண்டாம் என்று மறுத்து விடாதே. ஏதோ சூழ்நிலை காரணமாக உன் மீது கோபப்பட்டாலும் மறுநொடியில் தீயிலிட்ட சருகாய் தொலைந்து போகிறேன். ஆயிரம் கவலைகள் இதயத்தில் இருந்தாலும் அத்தனையும் மொத்தமாக்கி சில நேரங்களில் உன்னிடத்தில் திணித்து விடுகிறேன். என்னை புரிந்து கொண்டவள் நீ என்பதாலா, இல்லை நீ எனக்கு மட்டும் சொந்தம் என்ற உரிமையிலா தெரியவில்லை. அந்த வானம் கூட கண்ணீர் விட்டு அழுதால்தான் இந்த பூமியும் பசுமையாக சிரிக்கிறது. அதுபோல் எத்தனை துக்கங்கள் என் இதயத்தை தாக்கினாலும் வெட்கத்தை விட்டு உன்னிடம் அழுதால் எனக்கு ஆறுதலாக இருக்குமடி. யார் என் மீது கோபப்பட்டாலும் அதை உன்னிடம் சொல்லி ஆறுதல் அடைவேன். ஒருபோதும் நீ என்னை வெறுத்து விடாதே. நான் தாங்க மாட்டேன், நிம்மதியாக தூங்க மாட்டேன். பெண்ணே, நான் உன் மீது கோபப்பட்டாலும் நீ என்னை வெறுத்து விடாதே, வேண்டாம் என்று மறுத்து விடாதே.